அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நமக்கு நாளை வந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த நாளுங்க. நாளை ஞாயிற்றுக்கிழமையோடு வந்திருக்கக்கூடிய சித்திரை மாத அமாவாசை. நம்முடைய வாழ்க்கையில் நாளைய தினம் நீங்கள் எந்த ஒரு விஷயங்கள் செஞ்சாலுமே, சின்னதான தீப வழிபாடாக இருக்கட்டும், தானங்களாக இருக்கட்டும், வேறு எது உங்களால் முடியுதோ அதை செஞ்சோன்னா கண்டிப்பாக அதனுடைய பலன்கள் வந்து கோடி பலன்கள் நமக்கு திருப்பி கிடைக்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. ஏன்னா இந்த பிரபஞ்சத்துடைய சக்தியாக இருக்கட்டும், முன்னோர்கள் அனுகிரகம், நமக்கு இறை சக்தி, இப்படி எல்லாமே வந்து இந்த பிரபஞ்சத்தில் சுற்றி நல்ல நல்ல ஆற்றல்கள் நிறைஞ்சிருக்கும். அப்படி நம்ம ஏதாவது சின்னதான ஒரு வழிபாடுகள் செஞ்சாலே அதற்கு ஒரு மகத்துவமே தனி. அப்படி நம்ம நாளைய தினத்தில் வரக்கூடிய அமாவாசை நாளில் நம்முடைய வீடுகளில் முதல்ல நிலைவாசலில் செய்யக்கூடிய எளிமையான ஒரு விஷயம். ஏன்னா நம்முடைய முன்னோர்களை நினச்சி நம்ம அந்த சின்ன சின்ன விஷயங்கள் நாளைய தினம் நம்ம செய்கிறப்ப நம்முடைய குடும்பத்துக்கு நல்ல நல்ல விஷயங்கள் குடும்பத்தில் ஒவ்வொன்றா நடக்க ஆரம்பிக்கும். நல்ல ஒரு ஐஸ்வர்யம், பணவரவு, நம்முடைய பிரச்சனைகள் தீருதல், குடும்பமே நல்ல ஒரு சுபிக்ஷம் அடையும். அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு பதிவு தாங்க இன்றைக்கி நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. நாளைய தினத்தில் நிலைவாசலில் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் செய்ய மறக்கவே கூடாது. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். நாளை சித்திரை அமாவாசை நாளில் நம்ம செய்ய போகின்ற சின்ன சின்ன விஷயங்களுமே நம்முடைய வாழ்க்கையை கண்டிப்பாக மாற்றுங்க. ஏன்னா இந்த உலகத்தில் வந்து இந்த அமாவாசை பௌர்ணமி நாட்களில் பிரபஞ்சத்துடைய சக்திகள் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதுவும் குறிப்பாக அமாவாசை நாளில் முன்னோர்கள் எல்லாருமே நமக்கு, அதாவது அம்மா, அப்பா, தாத்தா, பாட்டி, அதற்கு முன்னாடி உள்ள இறந்தவங்க எல்லா முன்னோர்களும் ஏதாவது ஒரு ரூபத்தில் நம்மை பார்ப்பதற்காக பித்ருலோகத்திலிருந்து இந்த லோகத்துக்கு நம்மை பார்க்கறதுக்கு வரது ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால தான் இந்த அமாவாசை நாட்களில் நீங்கள் சின்னதான ஒரு வழிபாடுகள் பண்ணுங்கள், தீபம் ஏற்றுங்க, அடுத்தவங்களுக்கு ஒரு தானம் கொடுங்க. ஏன்னா நம்ம செய்கின்ற ஏதாவது ஒரு தானம் அவங்களை போய் நேரடியாக போய் சேரும்னு ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால் நம்முடைய முன்னோர்கள் மனசு மகிழ்ந்து அவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு கோபங்கள் இருந்தால் கூட, வருத்தங்கள் இருந்தால் கூட அந்த வருத்தங்கள் எல்லாம் மாறி நமக்கு பரிபூர்ண ஆசீர்வாதங்கள் நமக்கு கொடுப்பாங்கன்னு ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால தான் அமாவாசை நாளுக்கு இந்த மாதிரி சின்னதான ஒரு வழிபாடுகள் நம்முடைய குடும்ப சூழலுக்கு ஏற்ற மாதிரி நம்ம செஞ்சாலே போதும், நமக்கு முன்னோர்களுடைய பரிபூர்ண ஆசை கிடைக்கும். எதற்காக இப்படி இவ்வளோ ஒரு இம்பார்ட்டன்ஸ் சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய குடும்பத்தில் இது மாதிரியான எந்தவித வழிபாடுகள் நாங்கள் செய்யறதில்லம்மா அப்படின்னு பல வருஷங்களாக செய்யாமல் இருந்திருப்பாங்க. ஆனால் அந்த நம்மளோட வீட்டிலே குழந்தைங்க இருப்பாங்க, பசங்கள்லாம் கொஞ்சம் ஒரு வளர்ந்துட்டு வருவாங்க. அப்படி வளருகின்ற சூழலில் அப்போ அவங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் நம்ம செய்ய வைப்போம். கல்யாணம், வேறு ஏதாவது நிச்சயதார்த்தம், நம்மளோட குழந்தை பிறப்பு, அப்படி நமக்கு அடுத்த ஜென்ரேஷனுக்கு பண்ண வரப்ப அது எல்லாமே அந்த சுப காரிய விஷயங்களில் அப்படி தடைகள் ஆகிக்கிட்டே இருக்கும். அப்போ தான் நமக்கு புரிய ஆரம்பிக்கும், ஓஹோ நம்ம முன்னோர்களுக்கான ஒரு விஷயங்கள். நீங்கள் ஜாதகம் போய் பார்த்தா கூட பித்ருதோஷம் இருக்குது இந்த ஜாதகத்துலன்னு சொல்லுவாங்க. பித்ருக்களுடைய அந்த கோபம் இருக்குது, வருத்தங்கள் இருக்குன்னு. இதுக்கு காரணம் அவங்க கோபம் கிடையாதுங்க. நம்ம வந்து சரியான முறையில் சின்ன சின்ன இந்த அமாவாசை நாட்களில், வேறு ஏதாவது அவங்க பிறந்த நாளில் ஏதாவது ஒரு முக்கியமான விசேஷமான நாட்கள் இருக்கும் பாருங்கள், அது மாதிரி நாட்களில் அவங்கள நீங்கள் நினச்சி ஒரு சின்னதாக ஒரு தீபம் ஏற்றுனா கூட போதும். ஒரு பிடி காக்காக்கு வந்து சாதம் வச்சதோ இல்லை வேறு ஏதாவது ஒரு உயிரினத்துக்கு வந்து ஒரு தானம் கொடுக்கறதோ நம்மளால் என்ன முடியுதோ அது செஞ்சால் போதும். ஏன்னா நம்மளை பித்ருலோகத்துலேருந்து இப்படி பார்க்க வரப்ப நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன அந்த தானங்களை வந்து அவங்களுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்துங்கிறாங்க. அப்படி நாளைக்கு நம்ம செய்யக்கூடிய எளிமையான ஒரு விஷயம், எப்பயுமே அமாவாசை நாட்களில் பல பதிவுகளை சொல்லியிருக்கோம், நம்ம வீட்டு வாசலை வந்து கோலம் போடவே கூடாதுங்க. சும்மா நீங்கள் தண்ணி தெளிச்சுக்கலாம், கோலம் போடவே கூடாது. ஏன்னா நம்ம இது மாதிரி கோலம் போடுறதுங்கிறது சுபமான ஒரு விஷயம். அப்போ கோலம் போடுறப்ப அவங்களால நம்மளை வந்து பார்க்க முடியாதுன்னு ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால தான் கோலம் போடுறதை நம்ம கண்டிப்பாக நீங்கள் செய்யவே கூடாது. அதே மாதிரி காலையில் குளிச்சுட்டு வருவோம் பார்த்தீங்களா, குளிச்சுட்டு வந்தவுடனே நீங்கள் செய்யக்கூடிய ஒரு விஷயம், ஃபஸ்ட்டு வேலையாக ஒரே ஒரு செம்பு இல்லாட்டி ஒரு டம்ளர், நீங்கள் உங்கள் வீட்டில் என்ன தண்ணி குடிக்கிறீங்களோ, என்ன டம்ளர் இருக்கோ, எவர் சில்வர் கண்ணாடி நீங்கள் என்ன யூஸ் பண்ணுறீங்களோ அந்த ஒரு டம்ளரில் ஒரு தண்ணி எடுத்துக்கோங்க. இல்லாட்டி ஒரு செம்பில் தண்ணி எடுத்துக்கோங்க, எப்படி வேணாலும் இருக்கலாம். அதை வந்து கரெக்டாக நம்முடைய நில வாசல், இந்த வாசல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வாசலை நீங்கள் வச்சுருங்க, அவ்வளோதான். அது பக்கத்தில் சின்னதான ஏதாவது ஒரு இனிப்பு பொருள், இதுக்கு பித்தளை தட்டு வைக்கணுமா அப்படிலாம் எந்தவித கணக்கும் கிடையாதுங்க. ஏன்னா நம்முடைய முன்னோர்களை வந்து வரவேற்கிறதுக்காக நம்ம ஒரு இனிப்பு பொருள் வைக்கிறோம். அதாவது நம்ம சாதாரண ஸ்டீல் தட்டு இல்லை பீங்கான் தட்டு, உங்களுக்கு என்ன வீட்டில் தட்டு இருக்கோ அந்த தட்டில் சின்னதான ஒரு இனிப்பு பொருள், வெல்லம் வைக்கலாம், நாட்டு சக்கரை வைக்கலாம், வேறு என்ன இனிப்பாக இருக்கோ அந்த ஒரு பொருள் மட்டும் வச்சுருங்க, இவ்வளோதான். அதுக்கப்புறம் உங்களால் நம்முடைய ரொட்டீன் ஒர்க் இருக்குது பார்த்தீங்களா, நீங்கள் ஆஃபீஸ் போகிறவங்களா இருக்கட்டும், நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை வேறு, அதனால் எல்லாருமே வீட்டில் தான் இருப்போம். உங்களுக்கான வேலைகள் நீங்கள் என்ன செய்ய முடியுமோ அந்த வேலைகள் நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிருங்க, அவ்வளோதான். மதியானம் நமக்கு என்ன முடியுதோ ஒரு இலை போட்டு, நிறைய பேர் குடும்பத்தில் படையல் பழக்கமாக இருக்கும். அப்படி அந்த பழக்கங்கள் இல்லாதவங்க கூட நம்ம சமைக்கிற சாப்பாடு இருக்குது பார்த்தீங்களா, அதில் ஒரே ஒரு பிடி எடுத்து நாளை தினம் மட்டும் கொஞ்சோண்டு காக்காக்கு நீங்கள் வச்சு பாருங்கள். நிச்சயமாக எப்படிப்பட்ட பித்திருக்களுடைய தோஷமாக இருக்கட்டும், அந்த ஒரு மாதிரி வருத்தங்கள் இது எல்லாமே கண்டிப்பாக நிவர்த்தியாகி நமக்கும் நம்ம குடும்பத்துக்கும் நம்முடைய அடுத்தடுத்த ஜென்ரேஷன் உள்ள எல்லா வம்சத்துக்கும் நல்ல பரிபூர்ண அனுகிரகம் கண்டிப்பாக கிடைக்குங்க. நீங்கள் ராத்திரி படுக்க போகிறதுக்கு முன்னாடி எதற்காக அந்த இனிப்பு வைக்கிறோன்னு சொன்னீங்கன்னா, அந்த இனிப்பானது நமக்கு ஏதாவது ஒரு ஈயோ எறும்போ ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து அதை சாப்பிடும். அதற்காக தான் அந்த ஒரு இனிப்பு வைக்கிறது. ராத்திரி நம்ம படுக்க போகிறதுக்கு முன்னாடி தண்ணி அப்படியே இருக்கட்டும், அந்த இனிப்பை எடுத்து உங்களுடைய நில வாசல் இருக்குது பார்த்தீங்களா, வீட்டுக்கு வெளியில் அந்த வாசலை நீங்கள் லைட்டாக தூவி விட்டுடலாம். இல்லை மரம் மாதிரி இருக்குமா எங்களுக்கு, அப்படி வாசலில் மரம் இருக்குன்னா அந்த மரத்துக்கு கீழே தூவி விட்டுருங்க. ஏன்னா ஏதாவது ஒரு உயிரினங்கள் கண்டிப்பாக சாப்பிடும். இப்போ எங்ககிட்ட நாங்கள் பச்சரிசி, நிறைய பேர்த்தில் பச்சரிசி வந்து நம்ம நுணுக்கி வச்சுருப்போம் மிக்சியில் போட்டு. அப்போ நீங்கள் இந்த பச்சரிசியும் கொஞ்சம் வெள்ளைப்பொடியும் கூட கலந்து கூட உங்களுடைய நிலைவாசலை நீங்கள் தூவி விடலாம். இது மாதிரி நம்ம பண்ணுறது நம்ம 1000 உயிர்களுக்கு அன்னதானம் பண்ணுறதுக்கான பலன் கிடைக்கும். அதனால் நாளைக்கு இந்த ஒரு விஷயத்தை மட்டும் கண்டிப்பாக நீங்கள் செய்ய மறக்காதீங்க. நிறைய பேருக்கு இந்த அமாவாசைனால எதுவுமே செஞ்சு பழக்கம் இல்லைங்கிறவங்க கூட இந்த எளிமையான சின்னதான ஒரு விஷயம் பார்க்குறதுக்கு ரொம்ப ஒரு 2 நிமிஷம் ஆகுங்களா நமக்கு அதை எடுத்து வைக்கிறதுக்கு? இதை மட்டும் நீங்கள் நாளைக்கு செஞ்சு பாருங்களேன். குடும்பத்தில் எப்படிப்பட்ட கஷ்டங்கள், வருத்தங்கள், பிரச்சனைகள் இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக மறையுங்க. அதனால் நாளைய தினம் இந்த விஷயத்தை செய்ய மறக்காதீங்க. அதே மாதிரி நம்முடைய சேனலை நேற்றுக்கு ஒன்று கொடுத்துருக்கோம். அதாவது முன்னோர்களுக்கான தீபம். நம்ம அமாவாசை நாளில் ராத்திரியில் ஏற்றக்கூடிய முன்னோர்களுக்கான சக்தி வாய்ந்த தீப முறை பார்க்காத சகோதர சகோதரிகள் கண்டிப்பாக அந்த ஒரு பதிவையும் போய் பார்த்து நிச்சயமாக அந்த தீபத்தை மட்டும் உங்கள் வீட்டில் ஏற்றி பாருங்களேன். எப்படிப்பட்ட தோஷங்கள், எப்படிப்பட்ட கஷ்டங்கள், வறுமைகள் எதுவாக இருந்தாலும் நம்மை வந்து அந்த ஒரு கஷ்டத்திலிருந்து வெளியில் கொண்டு வரக்கூடிய சக்தி முன்னோர்கள் வழிபாட்டுக்கு கண்டிப்பாக இருக்குங்க. அதனால் நாளைய தினத்தில் இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் பண்ணுங்க. குறிப்பாக நம்மளால் முடிந்த ஏதாவது ஒரு தான தர்மங்கள், மற்ற நாள் நம்ம செய்யாமல் இருந்தால் கூட பரவாயில்ல, ஏதாவது ஒரு உயிரினத்துக்கு இல்லை யாருக்காச்சும் உங்களுக்கு தெரிந்தவங்க கஷ்டப்படுறவங்க அவங்களுக்கு அமாவாசைனால நம்ம வந்து இது மாதிரி தான தர்மங்கள் பண்ணோன்னா நமக்கும் சரி நம்முடைய தலைமுறையினருக்கும் சரி நிறைய புண்ணியங்களும் ஒரு சந்தோஷங்களும் ஒரு சுபிக்ஷங்களும் எல்லாமே கிடைக்கும். அதனால் அமாவாசை நாளை மட்டும் என்றைக்குமே நீங்கள் மறக்கக்கூடாது. முன்னோர்களுடைய எளிமையான வழிபாட்டுகளை முறையாக நீங்கள் கடைப்பிடிச்சு வாங்க. குடும்பம் என்றைக்குமே பல வகையில் நல்லபடியாக முன்னேறிக்கொண்டே இருக்குங்க. இந்த ஒரு பதிவானது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணுங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.